வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மகிட்ட விஷயத்தை நான் எப்போதும் சொல்கிறது, உங்கள் கண்ட்ரோல் இருக்கிறத மட்டும் பாருங்கள், உங்கள் கண்ட்ரோல் இல்லாததை விட்டுடுங்கன்னு. அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா, உங்கள் மைண்டு தான் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. Your mind decides what you are going to do now. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது ஃப்யூச்சர், நேற்று என்ன நடந்ததுங்கிறது பாஸ்ட், இப்போ என்ன இப்போ நடக்க போகுது அப்படிங்கிறது தான் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. And events outside this is not in your control. இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், உங்களோட லைஃப்பில் கண்ட்ரோல் இல்லாத ஈவெண்ட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா யூஸே கிடையாது. I can only control what is in my mind. அப்படின்னா என்னென்னா, இப்போ நான் வந்து இன்வெஸ்டிங்கில் இருக்கிறோம். இன்வெஸ்டிங்கில் எப்போதுமே இது சொல்லி இது நடக்கும்னு அவசியம் கிடையாது. ஹார்வர்ட் மார்க் சொல்கிற மாதிரி ஒரு ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இதை வந்து ஒரு இன்வெர்டட் பெல் கர்வ் இல்லாட்டா காசியன் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வ், அது மாதிரி ஒரு இன்வெர்டட் பெல் கர்வில் எந்த இன்சிடெண்ட் வேணால் நடக்கலாம். பட் நம்ம என்ன பண்ணுறோன்னா, given the set of circumstances, இந்த செக்லிஸ்டெல்லாம் பார்த்து பல ஃபேக்டர்ஸை கன்சிடர் பண்ணி இந்த பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணுறோம். That does not mean அதுதான் ஒன்லி பாசிபிலிட்டின்னு. ஒரு ஹோல் ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதில் வந்து லாங் டெய்ல் அப்படிம்பாங்க. இந்த டெய்லில் கடைசியில் இருக்கிற ஒன்று அன்லைக்லி ஈவெண்ட் கூட நடக்கலாம். பட் நம்ம இன்புட்ஸில் வந்து அந்த லாங் டெய்ல் ஈவெண்ட் அன்லைக்லினா நம்ம வந்து அந்த அன்லைக்லியை ஒரு ரிசல்ட்டுன்னு ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. நம்ம எது நடக்கும்னு நினைக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தீசிஸ் பண்ணுவோம். பட் சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டாக மாறிடலாம். சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சுன்னா ரிசல்ட்டும் மாறிடும். இப்போ நான் உங்கள்கிட்ட இதை எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா எப்படின்னா, இன்றைக்கி ஹோல் வேர்ல்டு வந்து ட்ரம்ப்பு கார்த்தால என்ன செய்வார், எந்த சைடில் படுக்கையிலேருந்து எழுந்துப்பார், அதை வச்சு தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தீசிஸே ஓடிட்டுருக்கு. அவர் வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் அவுட் பண்ணுவாங்கன்னு டேக்கோ அப்படிம்பாங்க. Trump will always chicken out அப்படிங்கிறாங்க. மார்க்கெட்டு பாண்ட் மார்க்கெட் கொஞ்சம் வாபுல் ஆனோன்னே அவர் பெல்ட்டி அடித்தார். லிஸ் ட்ரஸ் மூமெண்ட் மாதிரி அவருக்கும் ஒன்று வந்தது. அதனால் ட்ரம்ப் இதை தான் பண்ணுவாருன்னு சொல்ல முடியாது. இப்போ ஜூலை நைன்த் அன்றைக்கி நான் டேரிஃப் போட்டே தீருவேன்னாரு. ஜூலை நைன்த் வந்து போயிடுச்சு. இப்போ திரும்பி லெட்டர் எழுதிட்டுருக்காரு. ஆனால் ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு தாங்கிறாரு. இது மூணாவது. முதல் வாட்டி புலி கடிக்கும்னாரு, கடிக்கலை. ஜூலை நைன்த் வரைக்கும் டைம் கொடுத்தாரு.
ஜூலை நைன்த்து வரைக்கும் டைம் கொடுத்தவர் இப்போ ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வரைக்கும் டைம் கொடுத்தாரு. அவரோட மெயின் ட்ரேடிங் பார்ட்னர் வந்து சைனா. போன வாட்டி சைனாவோட தான் ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப்லாம் போட்டார். அப்புறம் அவரே ஜெனிவாவில் கூப்பிட்டு அவனை கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணிவிட்டு ஜூலை நைன்த்து வரைக்கும் எந்த டேரிஃபும் கிடையாதுன்னு. அதுக்கப்புறம் ஜெனிவாவில் முடிச்ச அப்புறம் அவரோட ஆள் ஸ்காட் பெசன்ட்டு தான் அக்ரிமெண்ட்டு முடிஞ்சிருச்சு, we are both friends அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் சைனாக்காரன் ஒன்றுமே சொல்லலை. ஒன்றே ஒன்று தான் பண்ணான், ரேர் எர்த் மெட்டல்ஸை ஒரு அழுத்து அழுத்தினான். அதுக்கு பயந்த ட்ரம்ப்பு இந்த ரெண்டாவது ரவுண்டில் சைனாங்கிற வார்த்தையை தவிர ஸ்ரீலங்கா குட்டி குட்டி ஊரெல்லாம் ட டேக்ஸ் பேசுகிறவன் சைனாவை பற்றி பேசவே மாட்டேங்கிறான். ஸோ இந்த டேக்கோ அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகுது. Trump will always chicken out அப்படின்னா நான் ஒன்று பண்ணுவேம்மா, அது அவன் அன்பாப்புலர் ஆகி பப்ளிசிட்டியில் அவன் காலி ஆகிடுவான்னா அதுலேருந்து அவன் பெல்ட்டி அடிச்சிருவான். இப்போ பிக் பியூட்டிஃபுல் பில்லை அவர் கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லை ஏதாவது அன்பாப்புலர் ஆகிற மாதிரி இருந்ததுனால ஓட்டு பர்சன்டேஜில் குறைஞ்சா அதை டம்ப் பண்ணிடுவார். இப்போ அவருக்கு ஆல்ரெடி தலைவலி. இந்த ரிப்பப்ளிக்கன் சீட்டில் வந்து மெஜாரிட்டி ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவில் நாலு சீட்டு தான் மெஜாரிட்டி. இப்போ இது என்னென்னா ஆல்ரெடி இன்னும் ரெண்டு பேர் ரிசைன் பண்ணிட்டான். ரிசைன் பண்ணவெல்லாம் டெமோக்ராட் ஏரியாவில் ஜெயிக்கிற மாதிரி இடத்துல தோத்துட்டான். ஸோ டெஃபினட்டாக டுவெண்ட்டி சிக்ஸ் நவம்பரில் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் அவன் கையிலேருந்து போயிடும். செனட் வச்சுருப்பான், ஆனால் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் கையை விட்டு போயிடும். அது நம்மளுக்கு இப்போ தெளிவாக, அன்லஸ் ஏதாவது ஒரு நியூக்ளியர் ஆக்சிடென்ட் நடந்து ட்ரம்ப் அங்கே வார் நடந்து டெரரிஸ்ட் அட்டாக் நடக்கலைன்னா ட்ரம்ப்பு வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தோக்கிறது நிச்சயமாக இருக்குது. இப்போ நம்ம அதில் தான் பெட்டு கட்ட முடியும். அது கிடைக்காது, அவன் தோக்க மாட்டான்னு எழுத முடியாது ஹிஸ்ட்ரியில் இந்த ஸ்விங்கு கிங்கெல்லாம் பார்த்து. ஆனால் பிட்வீன் now and அடுத்த நவம்பருக்குள்ளே ஏதாவது ஒரு பெரிய இன்சி இன்சிடெண்ட் நடந்து அது ரிவர்ஸ் ஆகிடுச்சா, நான் பெட்டாக தப்பாக கட்டல, இந்த இன்டரிம் பீரியடில் வேறு ஏதோ மாறிடுச்சு, so I should be allowed to change my mind. அது மாதிரி தான் நான் சொல்ல வந்தேன். இன்றைக்கி இருக்கிற எல்லாத்தையும் யூஸ் பண்ணி என் மைண்டை யூஸ் பண்ணால் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் அவன் தோற்றுருவான் அப்படின்னு நம்மளுக்கு நிச்சயமாக தெரியும். அந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவில் தோற்றுருவான்னு தெரிஞ்சதுன்னா, நீங்கள் அப்போ அன்றைக்கி சொன்னீங்களே நடக்கலைன்னா என்ன, things change, facts change, we change our mind. So அதனால் இந்த ரிசல்ட்டை நம்பி நீங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணுறது ரிசல்டன்ட் அப்படிம்பாங்க. அது அந்த ஆனி டியூக்கு ரிசல்ட்டை வச்சு என்னென்னு பேக் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது.
ரிசல்ட் எனக்கு முன்னாடியே தெரியும்னு வைங்க, நான் பர்ஃபெக்ட் தீசிஸ் எழுத முடியும். நான் தீசிஸையே வந்து ரிசல்ட்டுக்காக மாற்ற முடியாது. அதே தான் நான் சொல்ல வரேன் உங்கள்கிட்ட. உங்கள் மைண்டில் தான் உங்கள் கண்ட்ரோல் இருக்குது. அதை வச்சு ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க. அந்த டிசிஷனை நீங்கள் பர்ஃபெக்டாக எடுக்க முடியும். அவ்வளோதான் முடியும் உங்களால். எல்லா ஃபேக்ட்ஸையும் கன்சிடர் பண்ணி கரெக்டாக ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். அந்த ரேஞ்ச் ஆஃப் பாசிபிலிட்டிஸில் மாறி போயிடலாம். இப்போ ட்ரம்ப் என்ன சொன்னார்? நிச்சயமாக டேரிஃப் போடுவேன்னாரு. பெல்ட்டி அடித்து டேரிஃப் போடலன்னு வைங்க, ட்ரம்ப் பெல்ட்டி அடிக்க போகிறாரு எனக்கு தெரியும், அதுக்காக நான் முடிவு எடுக்க முடியாது. ஸோ எப்போதுமே ரிசல்ட்டை வச்சு ஒரு ஆளை ஜட்ஜ் பண்ணாதீங்க. ரிசல்ட்டு ஃப்ளூக்கில் கூட வரலாம். ரிசல்ட்டு ஃப்ளூக்கில் கூட வரலாம். ஃப்ளூக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் ரைட் ஆகிடுச்சுன்னு வைங்க, that does not mean that I'm a genius. Or based on all facts Buffett ஒரு ஸ்டாக்கை வாங்குறாருன்னு வைங்க, அந்த ஸ்டாக்கு தப்பாக போயிடுச்சுன்னா பஃபட் முட்டாள் கிடையாது. You don't control all events. இப்போ நீங்கள் நை ட்ரம்ப்பை நடுவில் ஒருத்தன் சுட பார்த்தான், தப்பிச்சிட்டாரு ட்ரம்ப்பு. பூட்டின் எவனாவது அசாசினேட் பண்ணிட்டான்னு வைங்க, கச்சா எண்ணெய் மார்க்கெட்டே மாறிடும். ஏன்னா அந்த வாரே முடிஞ்சிடும், யுக்ரைன் வாரே. ஆனால் நார்மலாக இப்போ பெட்டு கட்டுறது யுக்ரைன் வார் நிச்சயமாக நடக்க போகுதுன்னு. ஆனால் பூட்டினோட டெத்துங்கிறது நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு ஈவெண்ட்டு. என்றைக்காவது ஒரு நாளைக்கு நடக்கும். அது இன்றைக்கி நடக்கும்னு நம்ம பெட்டு கட்ட முடியாது. பட் நம்ம ரஷ்யன் எக்கானமியில் கட்டின பெட்டு கம்ப்ளீட்டாக மாறிடும். Because பூட்டினை ஒருத்தன் அசாசினேட் பண்ணிட்டான்னு. சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும். அதுவும் பண்ணிட்டான்னா ரிசல்ட் அப்படியே மாறிடும். அப்போ நான் எடுத்த டிசிஷன் தப்புன்னு சொல்ல முடியாது. என்கிட்ட இருந்த இன்புட்ஸில் இருந்த பெஸ்ட்டு இன்புட்டில் இந்த டிசிஷனை தான் நான் எடுக்க முடியும். இதனால தான் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணணும்னு சொன்னேன். வேதாந்தா கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுக்குறான்னு உங்களுக்கு நான் ஒரு வருஷத்துக்கு மேலே சொல்லிகிட்ருக்கிறேன். இதனால தான் நான் வேதாந்தா ரெக்கமெண்ட் பண்ண முடியலன்னு. நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எவன் மூச்சும் விடலை. கடைசியில் வைஸ்ராயின்னு ஒருத்தன் அமெரிக்காவில் ஹெட்ஜ் ஃபண்ட் ஒருத்தன் சொன்னோன்னே அதை ஃப்ரண்ட் பேஜில் நியூஸாக போடுறீங்க. இந்த ஃபேக்ட் நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். அதை நான் உங்களுக்கு கம்யூனிகேட்டும் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது பிளாக் ஸ்வான் இவெண்ட் இல்லை. That in information was already available. நீங்கள் ப்ராசஸ் பண்ணல, அது உங்கள் கண்ட்ரோலில் இருந்த இன்ஃபர்மேஷன். ஒரு எவனோ ஒருத்தன் வந்து கோல்டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் போய்டும் ரெண்டு வாரத்துலன்னா, ரெண்டு வாரம் நாலு வாரம் நாலு வாரம் ஆறு வாரம் ஆகிடுச்சு, அது அங்கேயே இருக்குது. ஏன்னா கோல்டை வந்து சைனாவும் டர்க்கி ரஷ்யா வாங்குறது நிறுத்தினா தான் அது இறங்க ஆரம்பிக்கும். இல்லாட்டா அது அப்படியே பிரிட்ஜு போட்டு பிடிச்சி வச்சுருப்பான். அண்ட் சைனா அவன் மைன் பண்ணுற கோல்டே அவன் வாங்குறான். அது ஒரு ஃபேன்சி லாங் டெயில் ஈவெண்ட், அது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுன்னு. உலகத்தில் ட்ரம்ப்பு போய் எல்லாம் பீஸ் ஆகி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றி இன்ஃப்ளேஷனை க்ரஷ் பண்ணால் அது ஆயிரத்தி எட்நூறுக்கு வரும். பட் அதுக்கு எந்த சாதனை கூட கிடையாது. பிக் பியூட்டிஃபுல் பில் வந்து இன்னும் டெபிசிட்டை ஏற்ற தான் போகுதே தவிர குறைக்க போகிறதில்ல. ஸோ இன்றைக்கி நான் எடுக்கணும்னா லாங் கோல்டு தான் எடுக்க முடியும். But there can be some event that takes place where gold falls. அந்த ஈவெண்ட் நடந்தால் தான் நான் சொல்ல முடியுமே தவிர, அந்த ஈவெண்ட் நடக்கலாம், அதனால கோல்டு விடலாம் அப்படிங்கிறது. இன்றைக்கி இருக்கிற நியூஸ் வரைக்கும் பூட்டினை கயட்டுறது இம்பாசிபிள், ஜி ஜின்பிங்கை கயட்டுறது இம்பாசிபிள். ஆனால் மூணாவது பிளேயர் ட்ரம்ப்பை ஏறி சொன்னால் நாலாவது வருஷம் he cannot come. ஏன்னா அவனுக்கு டூ டேர்ம்ஸ் முடிஞ்சு போச்சு, இன்னொருத்தன் தான் வருவான். ட்ரம்ப்புக்கு பதிலாக யார் வரப்போகிறான்னு உங்களுக்கு அமெரிக்காவில் தெரியாது. ஆனால் அடுத்த ஆள் வரச்ச மோஸ்ட் லைக்லி பூட்டினும் ஜி ஜின்பிங்கும் உட்காந்துன்னு இருப்பான். ஸோ ட்ரம்ப்பு ப்ராப்ளம் இருக்கிறது ஒரு டெமோக்ரஸியில் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற decision. So you have to factor Trump தோற்றுருவான். November twenty six வரைக்கும் தான் இந்த பூ பூச்சாண்டிலாம் காட்ட முடியும், அப்புறம் பூச்சாண்டி காட்ட முடியாது. ஆனால் அதுக்குள்ளேயே அவன் சிக்கன் அவுட் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் ட்ரம்ப்பை பற்றி நீங்கள் டிசைட் பண்ணுறது ஈஸி இல்லை. ஆனால் ஈஸியாக நீங்கள் டிசைட் பண்ணக்கூடியது ஜி ஜின்பிங்கும் பூட்டினும் ரெண்டு பேரும் இருக்க போகிறான், இதே பாலிசி தான் கண்டினியூ பண்ணுவாங்க. ஏன்னா அது ஆட்டோக்ரஸி, ஏஜ் அவன் சைடில் இருக்குது, ஒரு ஃபோர்சிபிள் ஃப்யூச்சருக்கு அவன் தான் இருப்பான். ஸோ சடனாக சுச்சுவேஷன் மாறிட்டுனா ஈவெண்ட்டும் மாறிடும். அப்போ உங்களை ப்ளேம் பண்ணிக்கிறதுல யூஸே கிடையாது. Given the situation, did you make the right decision? இதை தான் நீங்கள் பார்க்கணும். அப்படி தான். ஏன்னா இந்த மைண்டு தான் வந்து ப்ராசஸ் பண்ணி அந்த சமயத்தில் நீங்கள் எடுக்கிறச்ச எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.